கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த வார்த்தை கொடுத்ததுக்காய் கர்த்தருக்கு நன்றி. சங்கீதம் 34:1-2. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் கேட்டு மகிழ்வார்கள். எத்தனை பேர் சொல்ல முடியும்? சங்கீதக்காரர் தாவீதுக்காரர் சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன். எந்த நேரத்திலையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும். இன்னைக்கு உங்களுக்கு உங்க வாழ்க்கையில எவ்வளவு சூழ்நிலைகளை தாண்டி வந்திருப்பீங்க. அந்த சூழ்நிலைகளில நீங்க ஆண்டவரை ஒரு நிமிஷம் அவருக்காக ஜெபம் பண்ணியிருக்கிறீங்களா? அவருக்காக பணிவிடை செஞ்சிருக்கீங்களா? அவரிடத்துல ஒப்பு கொடுத்துருக்கிறீங்களா? உங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த துன்பங்கள் வந்தாலும் அந்த நேரத்தில் அவரை துதிச்சு பாருங்க, துன்பங்கள் பறந்து போகும். இல்லை, எத்தனை தடைகள் வந்திருந்தாலும் அந்த தடைகளில அவரை நோக்கி ஸ்தோத்திரம் சொல்லி பாருங்க. உண்மையிலே அந்த தடைகளை உடைத்து உம்மை அற்புதம் அதிசயமாய் வாழ வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும்? தாவீதுக்காரர் போல இனி நம்ம வாழ்க்கையில நம்ம கர்த்தரை எக்காலமும் ஸ்தோத்திரிக்கலாம். அவரோட துதி நம்ம வாயில இருந்து கொண்டிருக்கணும். அது எந்த சூழ்நிலையிலும் சரி, எந்த நேரங்களிலும் சரி, அவரோட வார்த்தைகள் நம் வாயில் இருக்க வேண்டும். கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும், மேன்மை பாராட்டும். கர்த்தரை என் ஆத்மா மேன்மை பாராட்டும். எப்படி எனில், அவர் செய்கிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம அவரை பாராட்டி கொண்டிருப்போம். ஏசப்பா, இந்த காரியம் செய்ததுக்காய் உமக்கு நன்றி ராஜா, இந்த காரியம் எனக்காய் செய்ததுக்காய் எனக்கு நன்றி ராஜா. அவர் செய்கிற ஒவ்வொரு அற்புத அதிசயத்தையும் நம்ம சொல்லி சொல்லி அவரை மேன்மை பாராட்ட வைப்போம். நம்மளோட ஆத்மா அவரை மேன்மை பாராட்டும். இல்ல, எத்தனை பேர் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் எத்தனை அற்புதங்கள் செய்திருக்கலாம், எத்தனை அதிசயங்கள் செய்திருக்கலாம். நீங்கள் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து உங்கள் ஆத்மா மேன்மை பாராட்டிருக்கலாம். ஆமா தானே? நம்புறவங்க மாத்திரம் ஆமேன்னு சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில நடந்திருக்குதுன்னா ஆமேன்னு சொல்லுங்க. என் வாழ்க்கையில நிறைய காரியங்கள், நிறைய விஷயங்கள் ஆண்டவர் மூலியமா நடந்து கொண்டிருந்தது. என் ஆத்மா அவரை மேன்மை பாராட்டி விட்டது. இனி ஒரு நாட்கள்ல ஒவ்வொரு பிள்ளைகளும் அவர் செய்த அற்புதம் அதிசயத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்கள் மேன்மை பாராட்ட போறீங்க. ஆமென். இனி ஒரு நாட்கள்ல அவருக்காய் பிரயாசப்படுங்க, அவருக்காய் ஓடலாம், அவருக்காய் நம்ம ஆயத்தப்பட வேண்டும். ஒரு வருகை சமீபமா இருக்கிறது. அவங்க வருகைக்கு முன்னே ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆயத்துவாங்க. நிச்சயமாய் உங்களை பெரிய பெரிய காரியங்களை அவர் செய்ய வைப்பார், இந்த பூமியிலே வாழ வைப்பார். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை கொடுத்ததுக்காய் நன்றி. இனி ஒரு நாட்களில் ஒவ்வொரு பிள்ளைகளும் மனம் திரிந்து தேவனை அறிந்து தேவன்படி சொல்லுகிற வார்த்தையை நடந்து செய்கிற பிள்ளைகள் பாக்கியவான், நல்ல ஆசீர்வாதமாக இருக்கட்டும். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.